மூன்றாம் பருவம் தமிழ் புதுவை வளர்த்த தமிழ் அப்படிங்கிற தலைப்பில் பாரதியார் பற்றிய சில செய்திகள். பாரதியார் எட்டயபுரத்தில் பிறந்தவர். ஆனால் விடுதலை போராட்ட காலத்தில் ஏறக்குறைய 10 ஆண்டுகள் புதுவையில் தங்கி இருந்துள்ளார். இங்கு இருக்கும்போதுதான் பாஞ்சாலி சபதம், குயில்பாட்டு, கண்ணன் பாட்டு ஆகிய முப்பெரும் காவியங்களை படைத்தளித்தார். அவரை பெருமைப்படுத்தும் வகையில் அவர் கவிதை எழுதுவது போன்ற சிலையை இங்கு வைத்திருக்கிறார்கள். மேலும் சில செய்திகள். இந்தியா, விஜயா, சுதேசமித்திரன் போன்ற இதழ்களை நடத்தி விடுதலை போருக்கு வித்திட்டவர். சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என்றெல்லாம் பாரதியாரை பாரதிதாசன் புகழ்ந்துள்ளார். நன்றி.